மேற்கு வங்கம் சென்றுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கொல்கத்தாவில் உள்ள மத்திய தடய அறிவியல் ஆய்வகத்தில் புதிய கட்டடத்தை திறந்து வைத்தார். முன்னதாக அங்கு நடைபெற்ற பூஜைகளிலும் அவர் பங்கேற்றார். 2025ஆம் ஆண்டிற்கான உலக அழகி போட்டியில் தாய்லாந்தின் ஓப்பல் சுச்சாட்டா சாங்ஸ்ரீ பட்டம் வென்றார். ஹைதராபாத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட அழகிகள் கலந்து கொண்டனர். அவர்களிலிருந்து எத்தியோப்பியா, போலந்து மற்றும் தாய்லாந்து அழகிகள் இறுதிப் போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டனர். நேற்றிரவு நடைபெற்ற கண்கவர் நிகழ்ச்சியில் இறுதிப் போட்டியில் அழகிகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். அவர்களிலிருந்து 22 வயதான தாய்லாந்தை சேர்ந்த ஓப்பல் சுச்சாட்டா சாங்ஸ்ரீ இந்த ஆண்டிற்கான உலக அழகியாக தேர்வு செய்யப்பட்டார். எத்தியோப்பியா மற்றும் போலந்து அழகிகள் முறையே 2 மற்றும் 3ஆம் இடங்களை பிடித்தனர். உலக அழகி பட்டம் வென்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய தாய்லாந்தின் ஓப்பல் சுச்சாட்டா சாங்ஸ்ரீ, மகளிர் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் பணியில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தார். அவர் அளித்துள்ள பேட்டியில் உலக அழகி பட்டம் வென்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறினார். உதவி தேவைப்படுவோருக்கு உதவுவது உள்ளிட்ட பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள இருப்பதாக அவர் தெரிவித்தார். தீவிரவாதத்திற்கு ஆதரவு அளிக்கும் செயலை பாகிஸ்தான் மீண்டும் மீண்டும் செய்து வருவதாக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். போர்க்களம் முதல் சாதுரியம் வரை ஆபரேஷன் சிந்தூர் என்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் துணிச்சல், தேசிய பாதுகாப்பு, தூதரக ரீதியிலான நடவடிக்கை குறித்து விளக்கப்பட்டது. தியாகராயர் நகரில் சென்னை சிட்டிசன் கூட்டமைப்பின் சார்பில் நடத்தப்பட்ட இந்த கருத்தரங்கில் பேசிய ஆளுநர் RN Ravi, operation Sindoor நடவடிக்கைக்கு வித்திட்ட முப்படையினர், விஞ்ஞானிகள், தொழில்நுட்ப நிபுணர்கள் ஆகியோருக்கு நன்றி செலுத்த வேண்டியது நமது கடமை என்றார். பாகிஸ்தான் பகிரங்கமாக தீவிரவாதத்தின் பக்கம் நிற்பது நீண்டகாலமாக தொடர்வதாக அவர் குற்றம் சாட்டினார். சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு படைகளை அனுப்பி காஷ்மீரை ஆக்கிரமித்தது, அதனைத் தொடர்ந்து கார்கில் போர், நாடாளுமன்ற தாக்குதல், மும்பை தாக்குதல் என இந்தியா மீது தொடர்ச்சியாக பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதை ஆளுநர் நினைவு கூர்ந்தார். ஆனால் தற்போது நடத்தப்பட்ட பெஹல்காம் தாக்குதலுக்கு பிரதமர் narendramodi யின் சீரிய தலைமையின் கீழ் முப்படைகள் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தக்க பதிலடி கொடுத்திருப்பதாகவும் RN Ravi தெரிவித்தார். மத்திய அரசுடன் இணைந்து செயல்படுவதுதான் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு உதவும் என மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் CP Radhakrishnan கூறியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசவிரோத சக்திகளை ஊக்குவிப்பதை தமிழகத்தை சேர்ந்த சில அரசியல் கட்சித் தலைவர்களின் முதல் வேலையாக இருப்பதாக தெரிவித்தார். நகர்ப்புற நக்சலிசம் தற்போது பரவி வருவதாகவும் இது தேச நலனுக்கு எதிரானது என்றும் அவர் கூறினார். தீவிரவாதம் எந்த உருவில் வந்தாலும் அதனை இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
மதுரையில் நடைபெற்று வரும் திமுக பொதுக்குழு கூட்டத்தில் பெஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் மதுரை மாவட்டம் உத்தங்குடியில் அக்கட்சியின் பொதுக்குழு கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில அமைச்சர்கள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் விஜயகாந்த், எஸ்.பி. பாலசுப்ரமணியம், குமரி அனந்தன் உள்ளிட்டோர் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதேபோன்று பெஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மாநிலங்களவைத் தேர்தலில் போட்டியிடும் அஇஅதிமுக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக வழக்கறிஞர் பிரிவாளர் இன்பதுரை, மாவட்ட அவைத்தலைவர் தனபால் ஆகியோர் மாநிலங்களவைத் தேர்தலில் போட்டியிடுவார்கள் என தெரிவித்துள்ளார். அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக தொடரும் என்றும் 2026ஆம் ஆண்டு மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலின் போது அக்கட்சிக்கு ஒரு இடம் வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் மின்கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் இதனை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் திட்டங்களை மறைத்துவிட்டு மக்களுக்கு எதையும் செய்யாத அரசாக திமுக அரசு திகழ்வதாக குற்றம் சாட்டினார். ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் நடைபெறவுள்ள முருகன் மாநாட்டில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் ஆகியோர் பங்கேற்க உள்ளதாகவும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.